Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதான் நான் நியூஸ் பார்த்தேன். நியூஸ் பார்த்த உடனே கண்டிப்பாக வீடியோ நான் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ மேக் பண்ண வந்துட்டேன். என்னன்னா 29, 31 இந்த நாட்கள், அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டு, அதுக்கப்புறம் எல்லோ அலர்ட் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கும் நம்மளுடைய சேனலுக்கு என்ன சம்மந்தம், இப்போ நீங்கள் வீடியோ பண்ணுறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கார் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க கார் வந்து பறந்து போகிறது அப்படின்றது. வெளிநாட்டில் பறந்து போகிற மாதிரி சுழலில் சுற்றி அந்த மாதிரிலாம் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஸோ இது எதுக்காக அப்படின்றது கேட்டிங்கன்னா, தண்ணியில மூழ்காமல் இருக்கிறதுக்கும் இல்லை ஒருவேளை காத்தடிச்சு உங்கள் வண்டி மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் சில விஷயங்கள் அப்படின்றத பண்ணணும். இந்த புயல் டைம்ல நம்மளுடைய காரை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவுசெய்து நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா சில இதெல்லாம் வந்துட்டு சப்ப காரணங்கள் சொல்லியே நமக்கு இன்சூரன்ஸே இருந்தாலும் ரிஜெக்ட் அடிக்கிறாங்களாம். சரி, ஓகே. அதாவது கார் வச்சுட்டு இருக்கிற எல்லாரும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் போடணும். கார் ஓட்டும் போது எப்படி சீட் பெல்ட் போடுறது முக்கியமோ, கார் வச்சுட்டு இருக்கிற எல்லாரும் இன்சூரன்ஸ் போடுறது முக்கியம். என்ன ஸ்பான்சரான்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. நான் எந்த கம்பெனி பேரும் சொல்ல போறது கிடையாது. ஸ்பான்சர் வந்தால் பேசலாம், 10 பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க. நமக்கே ஒரு 1000 2000 தான் ஒரு மாசத்துக்கே இதுல இருந்து வந்துட்டு இருக்குது. வருமானமே இதுல கிடையாது. என்னுடைய விருப்பத்துக்கு, எனக்கு ஆசைக்காக இந்த வீடியோ அப்படின்றதெல்லாம் நான் கிரியேட் பண்றேன். சரி, ஓகேங்க. அதாவது வந்துட்டு இப்படி இந்த மாதிரி வந்துட்டு முக்கியமான விஷயங்களை நம்ம பண்ணிடணும். ஏன்னா விபத்து அப்படின்றது எந்த நேரத்துல எப்படி வேணா நம்ம கிட்ட வரலாம். சரி, ஓகேங்க. அண்ட் அதே போல நம்ம மலையில இருந்து ஒரு வண்டியை பாதுகாக்கணும் அப்படின்னா, முக்கியமா நீங்க மலையில தயவு செஞ்சு மழையோ புயலோ இது மாதிரி எது நடந்தாலும் உங்களுடைய வண்டியை மரத்துக்கடியில நிழலா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவும் நிறுத்தாதீங்க. Because காமனாவே நமக்கு தெரியும் கிளை உடஞ்சி விழுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. அதே போல கம்பத்துக்கு பக்கத்துலயும் வண்டியை வந்துட்டு பார்க் பண்ணாதீங்க. சிலர்லாம் கம்பத்துக்கிட்டேயே வண்டியை விட்டுட்டு போயிருப்பாங்க. இன்னும் வெகு சிலர் என்ன செய்வாங்கன்னா, காம்பவுண்ட் செவுரு பக்கத்துல வந்துட்டு காரை நிறுத்திட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நான் வந்துட்டு நிறைய வீடியோல பார்த்துருக்கேன். மலை சரிவுல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க விட்டுட்டு இருக்க வண்டி அப்படியே சரிஞ்சு வந்துடும். அவங்க ஆல்ரெடி வீடியோ வந்துட்டு ஒரு ஆபத்துல தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே சரிஞ்சு மொத்த காரையும் தள்ளிட்டு போயிடும். நான் நிறைய பார்த்துருக்கேன் நான். அப்புறம் காம்பவுண்ட் செவுரு விழுந்தெல்லாம் வந்துட்டு நிறைய கார் சேதாரம் அப்படின்றதெல்லாம் ஆயிட்டு இருக்குது. குறிப்பா தென்னை மரத்துக்கு அடியிலையும் பனை மரத்துக்கு அடியிலையும் வண்டியை நிறுத்தாதீங்க. என்ன தென்னை மரத்துக்கு அடியில இருந்தா இடி விழுமான்னு கேக்குறீங்களா? இடி விழுவாதுங்க. அங்கிருந்து ஒரு தேங்காய் நல்லா பத்தே விழுந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், கண்ணாடி காலி. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சன்ரூப்லாம் வச்சிருக்காங்க. அந்த இதுல விழுந்த உடனே சல்லி சல்லியா சிதறுது. ஒரு குரங்கு போய் விழுது. அந்த குரங்கு விழுந்ததுக்கு கண்ணாடியெல்லாம் வந்து சல்லி சல்லியா விழுது. சாரி, குரங்குன்னு சொல்லக்கூடாது, ஹனுமான் விழுறாரு, மங்கி விழுறாரு, அதுலயே வந்துட்டு அந்த கண்ணாடி சல்லி சல்லியா உடஞ்சு போகுது. அதனால இந்த மாதிரி இடங்கள்ல வண்டியை நிறுத்தாதீங்க. அண்ட் குறிப்பா நீங்க அந்த காத்து திசையை வந்துட்டு பாருங்க, புயல் எப்படி வருது, எந்த பக்கம் இருந்து வருதுன்னு பாருங்க. அதுக்கு ஆப்போசிட்ல நேரா நிறுத்தினீங்கன்னா ஓகே, வண்டி ஓரளவுக்கு வந்துட்டு பாதுகாப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். உங்களுக்கு ஒருவேளை வேற ஏதாவது ஐடியா தெரியும்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வண்டி எப்படின்னா இப்படி வர்ற காத்துக்கு நம்ம இப்படி நிறுத்துனோம்னா அழகா வண்டியை கமுத்துரும், இப்படி கமுத்து விட்டுரும். வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு இது அதிகம். ஸோ இப்படி வச்சுக்கலாமா?
இந்த இடத்துல வந்துட்டு இது கம்மியா இருக்குல்ல, அகலம் கம்மியா இருக்கிறதுனால டப்புன்னு இப்படி கமுத்து விட்டுரும். அண்ட் இப்படி வச்சோம்னா காற்று அப்படியே தள்ளிக்கிட்டு போயிடும். இப்போ தண்ணியிலேயே நம்ம நிற்கிறோம்ல, தண்ணியில வந்துட்டு இப்படி நின்னா நமக்கு அலை அடிச்சதுன்னா கூட சர்ருன்னு பிரிஞ்சு போயிடும். அதுவே நம்ம இப்படி காலை வச்சுட்டுலாம் நின்னோம் அப்படின்னு வச்சுக்கல, அது வேட்டிலாம் கட்டியிருக்கிறோம், இல்லை வந்துட்டு சாரி போட்டு லேடிஸ்லாம் நிற்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து கீழே தள்ளி விட்டுரும். அதுதான் சொல்றேன். ஸோ வண்டியை அந்த காற்று திசை எப்படி வருது, எந்த பக்கம் இருந்து புயல் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு நேராக நிறுத்திடுங்க. நேர் அப்படி நிறுத்தும் பொழுது தயவு செய்து வந்துட்டு கவர் போட்டு வச்சிருங்க. கவர் நல்ல கவராக வாங்கி போட்டுக்கோங்க. Because அதில் தூசு ஏதாவது கல் ஏதாவது வந்து அடிக்கலாம். சின்ன சின்ன கல் அடிச்சுன்னா அது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்ல கவராக வாங்கி போட்டுருங்க. அடுத்தது உங்களுடைய வண்டியில கண்டிப்பாக ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் போட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஹேண்ட் பிரேக் போட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் கியரில் போட்டு வண்டியை நிறுத்திடுங்க. அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் கியரில் போட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி ஆஃப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியரை போட்டு விட்டுருங்க. ஸோ இது வண்டி இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகாமல் இருக்கிறத தடுக்கும். ஹேண்ட் பிரேக் போட்டோம்னா மேக்சிமம் அது இதுவாகாது, பாதுகாப்பு கொடுத்துரும், அது லிபரலாக விட்டுறாது. பட் இன்னும் எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு அப்படின்றது, ஒருவேளை காற்று இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து ஹேண்ட் பிரேக்கோட சப்போர்ட்ல மட்டும் வண்டி போயிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகிடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகாது. ஃபர்ஸ்ட் கியர்லாம் ஸ்டார்ட் ஆகாது, செகண்ட் அப்புறம் ரிவர்ஸ் கியர்ல ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இந்த மாதிரி நீங்க போட்டு வச்சிருங்க. இப்படி போட்டு வச்சாலே உங்களுக்கு போதுமான ஒன்று தான். ஆமா, செகண்ட் கியர்ல ஸ்டார்ட் ஆகுமா? ஆமா, நான் செகண்ட் கியர்ல பண்ணதில்லை, ரிவர்ஸ் கியர்ல வேணா பண்ணியிருக்கிறேன், செகண்ட் கியர்ல பண்ணதில்லை. ஒருவேளை அதில் பண்ண முடியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கும் ஒரு டவுட் அப்படின்றது இதில் இருக்குது. சரி, ஓகே, இந்த மாதிரி நீங்க வந்துட்டு அதை வச்சிடணும். அண்ட் அதே போல முடிஞ்ச வரைக்கும் இந்த பள்ளம், அது கண்டிப்பா நீங்க பண்ணிடுவீங்க. தண்ணி அதிகமாக நிற்கக்கூடிய இடம், அதாவது பள்ளம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுல நீங்க வண்டியை பார்க் பண்ணாதீங்க. நீங்க நினைக்கலாம் மழை கொஞ்சமாக தான் பெய்யும் அப்படின்னு நினைக்கலாம், அப்படிலாம் கிடையாதுங்க. திடீர்னு மேக வெடிப்பு ஏற்பட்டு உங்களை ஏதோ குற்றாலத்துல இருந்து அருவி கொட்டுற மாதிரிலாம் கொட்டுது அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது. நான் எங்க இதை பார்த்தேன்னா திருவண்ணாமலையில பார்த்தேன். திருவண்ணாமலையில லாஸ்ட் இயர் தான் நினைக்கிறேன், அந்த நம்ம மழை சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி மழை அப்படின்றது சரியான மழை எப்படி பெய்யுதுன்னா, அந்த ஒவ்வொரு துளியும் அந்த பைப்புல இருந்து தண்ணி வந்து எப்படி இருக்கும், ஒவ்வொரு குழா பைப்புல இருந்து தண்ணி ஊற்றும் போது எப்படி அப்படியே ஒரு அடர்த்தியா வரும்ல, அந்த மாதிரி மழை கோவில் அப்படியே சட்ட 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 சட்டன்னு அடிச்சுது. ஒண்ணுமே இல்லைங்க, அங்க இருக்கிற செருப்பு அப்படி குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள ஏதோ தண்ணியை மொண்டு ஊத்துற மாதிரி ஃபுல்லா நான் நினைச்சிட்டேன். ஸோ அப்படி வந்துட்டு மழை பெய்யும். ஒருவேளை மேபி அந்த மாதிரிலாம் பெஞ்சுதுன்னா கண்டிப்பா சீக்கிரமா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா முதல்ல சென்னை தான் வந்துட்டு நல்ல ஏரியாவா பார்த்து வீடு கட்ட சொன்னா நல்ல ஏரியில வீட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு கிடந்தாங்க. சென்னை வந்துட்டு நம்ம ஏரியாவை கலாய்ச்சிட்டு கிடந்தாங்க. ஆனா இப்ப என்னாச்சுன்னா மழை எல்லா இடத்துலயும் அதிகமா பெய்ய ஆரம்பிக்கக்குள்ள சம்பந்தமே இல்லாம கோயம்புத்தூர்ல வெள்ளம் வருது, சம்பந்தமே இல்லாம திருச்சியில வெள்ளம் வருது, மதுரையில வெள்ளம் வருது, திண்டுக்கல்ல வருது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கிராமப்புறங்கள்ல கூட வெள்ளம் வருதுன்னா பாத்துக்கோங்க. ஸோ மழை அப்படின்றது நம்ம எல்லாருமே முக்கால்வாசி தண்ணியில தான் இந்த பூமி அப்படின்றது இருக்குது. முக்கால்வாசி தண்ணி தான், மீதி தான் கொஞ்சம் வந்துட்டு நிலம் போனா போதும் இருந்துட்டு போங்கன்னு விட்டுருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல தண்ணி எங்க வேணா எப்படி வேணா அதிகரிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காரை மேட்ல நிறுத்திக்கோங்க.
அதே போல் ஒருவேளை ஏற்றம் இறக்கம் இருக்குன்னா அப்போ வண்டியை நீங்கள் ஏற்றத்தில் வண்டியை நிறுத்தும் பொழுது அடியில் டயரில் வந்து ஒரு கல் வச்சிருங்க. முக்காவாசி வெயிட் அப்படின்றது அந்த முக்காவாசி காரினுடைய வந்துட்டு பிரேக் அப்படின்றது அந்த டயரு கல் வெயிட்ல தான் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் போடுங்க. அதாவது என்னன்னா வண்டியை மேலே வந்து ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு வந்துட்டு ஒரு யாராவது கூட வர வச்சு பின்னாடி நல்ல பெரிய கல்லா, நீங்கள் மட்டும் இத்திரோண்டு கல்லாம் எடுத்து வந்து வைக்காதீங்க, அது குத்தி டயர் கீரை கிழிச்சு விட்டுருவாரு. பண்ணாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா டயர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல ஒரு சப்பையா செங்கல் மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு கருங்கல் நல்லா பெருசாக இருக்கும் பாருங்க. நல்லா இவ்வளோ பெரிய கருங்கல் எடுத்து டயர் கல்ல வச்சுருங்க. உங்கள் வண்டியை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேக்லேருந்து கால் எடுக்க சொல்லுங்க. பிரேக்லேருந்து கால் எடுத்தோடனே ரிவர்ஸ் அது வந்து டயர்ல வந்து இடிச்சு நின்றுக்கும். அதுக்கப்புறமா ஹேண்ட் பிரேக்கு, அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் கியர் போட்டு நீங்கள் நிறுத்தி வண்டி ஆஃப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு விட்டுட்டீங்கன்னா வண்டி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காற்றுல மூவிங் ஆகாமல் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பாதுகாப்பு அப்படின்றது கொடுக்கும். ஏற்றத்தில் நிறுத்தும் போது, ஏன்னா இங்கே பார்த்துருக்கேன் நான், இங்கே இதில் நிறுத்திடுவாங்க, நம்ம வந்துட்டு வேளச்சேரி பாலத்தில் நிறுத்துவாங்க. அப்படி நிறுத்தும் போது அப்படியே தான் நிற்கும். ஒரு சிலர் கல் வச்சிருப்பாங்க பார்த்துருக்கிறேன். வெகு சிலர் பார்த்தீங்கன்னா அதில் கல் வைக்க மாட்டாங்க, அப்படியே ஹேண்ட் பிரேக்கில் மட்டும் நிறுத்திட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் கியர் கூட போடுவாங்களா என்னன்னு தெரியாது. நான் ஒரு டைம் வண்டி நிறுத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கியர் கூட போடாமல் தான் நிறுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய காரை பாதுகாத்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரி புயல் அடிக்கும் பொழுது நான் வெளியில வந்துட்டு மழையை என்ஜாய் பண்ண போறேன், வைப் பண்ண போறேன். அந்த கோபி சுதாகர் ஒரு வீடியோ பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மைக்கை வச்சுக்கிட்டு, கோபி மழை நம்ம கிட்ட தான் கோபி இருக்கிறது, அதை ஃபாலோ பண்ணிட்டு காரில் போங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு போனவன் தான் காரோட போயிட்டானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னடா கள்ளக்கடத்தலாடா பண்ணுது, அதை ஏன்டா நம்ம போய் ஃபாலோ பண்ணணும், அது புயல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்குங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ புயல் முடிஞ்சதுக்கப்புறம் தயவு செஞ்சு நீங்கள் போய் பாருங்க, பிரச்சனை கிடையாது. அப்போ கூட முடிஞ்ச அளவுக்கு இந்த பள்ளம் தண்ணி இருக்கிற இடத்துலலாம் வந்து வண்டியை விடாதீங்க. என் ஏரியா தான் இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வண்டி விடாதீங்க. இப்போ நிறைய அண்டர் கிரவுண்ட்ல நிறையா சாக்கடை தண்ணி போகிறதுக்கு, தண்ணி பைப் போகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. மேபி அது ஒரே உடையலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு ரீசெண்டாக ஒரு அண்ணா நகர்லேயே சம்திங் வந்து திருவான்மியூர் இதில் நினைக்கிறேன், அதாவது நம்ம டைட்டில் பார்க் சிக்னல்ல ஏதோ கார் உள்ளே விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. மெட்ரோ வேலை நடந்துட்டு உள்ளே விழுந்துருச்சுன்னு தான் சொன்னாங்க. அதனால தேவையில்லாத இடங்கள்ல வண்டியை வந்துட்டு நீங்க பார்க் பண்ணி வைக்காதீங்க. பள்ளம் இருக்கிற இடம், மண் உள்வாங்குற இடம், சேறு இருக்கிற இடம், புதுசாக வந்துட்டு பள்ளம் ஏற்படுத்தின இடம், அதாவது மண்ணு கொட்டி வச்சிருப்பாங்க, அதுல போய் வண்டி நிறுத்துறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக களிமண் இருக்கிற இடத்துல, ஏன்னா கும்பலா மண்ணு கொட்டியிருப்பாங்க, மேடா இருக்குன்னா அதில் விட்டுருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி இதுவாயிட்டு அது உள்ளே உள்வாங்கி இழுத்துக்கும் காரை. அதனால கவனமாக இருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியும் அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய கார் ரொம்ப ப்ரீஷியஸ். ஸோ ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கணும்னு நினைப்போம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை பாதுகாத்தீங்கனாலே கண்டிப்பாக உங்கள் கார் நல்லாயிருக்கும். அதே போல் மழை பெய்யுது, நான் கார் தானே எடுக்கக்கூடாது, பைக் எடுத்துட்டுலாம் மழையில போகாதீங்க. புயல் வர டைமில் வெளியிலலாம் போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உணவெல்லாம் வாங்கி வச்சுட்டு பசங்க கூட வீட்டில் ஜாலியாக சந்தோஷமாக வந்துட்டு இருங்க. அம்மா அப்பா கூட ஜாலியாக பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்க. சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. கரண்ட் மேபி போகலாம். இந்த ரெட் அலர்ட் கொடுத்த ஏரியா நான் சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ கரண்ட் இந்த ஏரியாவில் மேபி கரண்ட் போகலாம். சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. முன்னாடியே சாப்பாடு செஞ்சு வச்சுருங்க. ஸோ அடுத்தது வேற என்ன, வேற அவ்வளோதான். ஓகே கைஸ், உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது பண்ணணும், இந்த மாதிரி வந்து புயல் காலத்தில் ஏதாவது பண்ணணும்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேபி இது வரலாம், வராமலே போகலாம். ஆனால் வருதுன்னு தான் சொல்றாங்க. ஒருவேளை இது வரலன்னா அடுத்த புயலுக்கு வந்துட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.